தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமரான பிறகு முதன்முறையாக பிரதமர் நரேந்திர modi chennai வருகை தரவுள்ளது மிகவும் கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் நரேந்திர modi மூன்றாவது முறை தொடர்ந்து பிரதமரான பிறகு தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வந்துள்ளது. வரும் இருபதாம் தேதி chennaiக்கு விமானம் மூலம் வரும் அவர் பின்னர் எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவில் வரையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை துவங்கி வைக்கவுள்ளார். தெற்கு ரயில்வே பொது மேலாளர் மற்றும் chennai ரயில்வே கோட்ட மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று பிரதமர் வருகைக்கான முன்னேற்பாடு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினர். மேலும் அங்கு நிகழ்ச்சி ஏற்பாடுகள் நடத்தப்படுவது குறித்த இடங்களை ரயில்வே பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனையிட்டு சென்றுள்ளனர். தொடர்ந்து மூன்று முறை பிரதமரான பிறகு தமிழ்நாட்டிற்கு வரும் modiயின் வருகை மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக பாஜகவில் நடந்து வரும் உட்கட்சி பூசல் குறித்து ஏதேனும் விவாதிக்க வாய்ப்பு இருக்கின்றதா என்றும் அக்கட்சி நிர்வாகிகளிடையே எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.